Hi friends, welcome to Village Lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸோட அந்த bulbs, வாட்டர் லில்லியோட bulbs, rain lily, கிளாடியஸோட bulbs எல்லாம் வாங்கியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் டேலியாவோட bulbs வந்து சாம்பிளுக்காக ரெண்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி அதை வந்து unboxing பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ரானோட சீட்ஸு பாருங்கள், ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்குது. இதுதான் அந்த saffron குங்குமப்பூவோட அந்த பூவு. ஸோ இது நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே இதிலே வச்சுருவோம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா rainlilly தான். rainlillyயில் பிரைட் ஐ அப்படின்னு அதோட bulbs. ஸோ இதோட நான் பிக்சர்ஸில் ஆட் பண்ணுறேன், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட பிக்சர்ஸ் நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். ஸோ இதுவும் வச்சிடலாம். இதுவும் ஒரு rainlilly variety தான். பட் இதுக்கு நேம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை, மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு எந்த ஒரு பேப்பருமே இல்லை. ஸோ என்னன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன். நான் ஆர்டர் போட்டதில் இது என்ன rainlillyன்னு சொல்லிட்டு நான். இது வந்து பிங்க்கு அண்டு ஒயிட்டு. இதுவுமே பார்த்திங்கன்னா இது ஒரு வித rainlilly அந்த இதுதான், பிங்க் கலரும் ஒயிட் கலரும். ஓகேங்களா? இது இது வந்து ஒயிட் கலர். இது வந்து கிளாடியஸில் ஒயிட் கலரோட அந்த இது. இது வந்து பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி அந்த இது. இது வந்து கிளாடியஸோட bulbs, கிளாடியஸ் ஃப்ளவரோட bulbs. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லோ கலர். இதுவுமே கிளாடியஸ் பல்ப் தான். இது வந்து எல்லோ கலர். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரோபஸ்டா அப்படிங்கிற rainlilly. இதோட பிக்சர்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதோட flower வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இது வந்து பாருங்கள், நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்குது. ஸோ இது வந்து ரோபஸ்டா. எல்லாமே நல்லாவே ரேப் பண்ணி வச்சுருக்குறாங்க டிஷ்யூ பேப்பர் வச்சு. ஸோ அந்த மாய்ச்சர் வந்து மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறதுனால டிஷ்யூ பேப்பர் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ரைட் ஆஃப் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைட் ஆஃப் சிங்போரா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதோட பிக்சர்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். இதோட ஃப்ளவர்ஸ் இதுவுமே ஒரு rainlillyயோட வெரைட்டி தான். கலர் தான் வந்து வேறு வேறு கலர்ஸாக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் த்ரோப் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது நல்லா இருந்துச்சு. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சூப்பரான கலரில் பிங்க் கலர் மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்குது இந்த bulbs. ஸோ இது வந்து ஹார்ட் ஆஃப் த்ரோப். ஓகேங்களா? ஸோ இதுவுமே ரெட் கிளாடியஸ், ரெட் கலர் கிளாடியஸோட bulbs இது. இது வந்து மெஜந்தா கலர் கிளாடியஸ் bulbs. ஓகேங்களா? கிளாடியஸ் bulbs தான் நிறைய கொடுத்துருக்காங்க நமக்கு. இது மெஜந்தா கலர். அடுத்து வந்து இதெல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்பாம் வெரைட்டியில் dalia bulbs. பாம்பாம் வெரைட்டினா டேலியாவிலே கொஞ்சம் சின்ன சைஸஸாக பூக்கும், பட் சூப்பராக இருக்கும். என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாம்பாம் ஆரஞ்சு கலர். இது வந்து ஆரஞ்சு கலர். இது வந்து ஸ்ப்ரவுட் ஆகலை, வெளியில் வச்சுருந்துட்டு கொஞ்சமாக ஸ்ப்ரவுட் வெளியே வந்ததுக்கப்புறம் நட சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து ஆரஞ்சு கலர். அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடில் ஒயிட்டும் பிங்க்கும் கலந்தது. இதுவுமே அதுதான். ஸோ இது 2 சீடு கொடுத்துருக்காங்க. Thank you sister, ஃப்ரீயாக இதெல்லாம் கொடுத்ததுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப thanks. நான் வந்து பார்த்திங்கன்னா dalia வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு வருமா, இங்கே கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கும். ஸோ கிளைமேட்டுக்கு வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னதுனால இப்போது ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக ஒரு 2 மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி இங்கே ஸ்ப்ரவுட் ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அதுக்கடுத்து நிறைய கலர்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ அப்புறமே ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஒன்று நான் மிஸ் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே கிளாடியஸ் தான். கிளாடியஸில் நிறைய bulbs வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆரஞ்சு கலர். இது எல்லாமே அவங்க ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஆரஞ்சு கலர்.
இப்போ இந்த டியூபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டப்பில் தண்ணி வச்சு நாளைக்கு தான் நட போகிறேன் அப்படிங்கிறதுனால தண்ணியில் போட்டு வச்சிடறேன். இது வந்து லோட்டஸோட டியூபரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லில்லியோட டியூபரு. ஸோ இது என்னென்ன tuber அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட பிக்சர் வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன்.